Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தாம் வகுப்பு கணிதம் பயிற்சி மூணு புள்ளி பதினெட்டில் ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம்.
ஸோ செகண்ட் சம் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஏன்ற ஒரு அணி கொடுத்துருக்காங்க, பிங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்க மற்றும் சின்னு சொல்லிட்டு இன்னொரு அணி கொடுத்துருக்காங்க. எனில் A plus B plus C, so இதை வந்து ப்ராக்கெட் பண்ணியிருக்காங்க பி ப்ளஸ் சிக்கு ஈக்குவல் ஏ ப்ளஸ் பி, இங்கே ஏ ப்ளஸ் பிக்கு ப்ராக்கெட் பண்ணியிருக்காங்க ப்ளஸ் சி என்பதை சரிபார்க்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரலாம். ஸோ இங்கே எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்குது. ஸோ இதை வந்து அதாவது ஏ இருக்குது, பி இருக்குது, சி இருக்குது, இங்கே ஏ இருக்குது, பி இருக்குது, சி இருக்குது, எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராக்கெட்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் இங்கே இருக்க ஒரு சேஞ்சஸ். ப்ராக்கெட் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதுக்குள்ளே உள்ளதை தான் நம்ம சால்வ் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதுதான் இந்த இடத்துல உள்ள டிஃப்ரெண்ட்டு. ஸோ இங்கேயும் சரி பார்க்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இதோட ரெண்டு ஆன்சரும் வந்து ஈக்குவலாக தான் வரும், சரியா? ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சால்வ் பண்ணலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம இடப்பக்கம் உள்ளதை எடுத்துக்கிறோம். இடப்பக்கம்னு இந்த மாதிரி எழுதிக்கலாம், அப்படி இல்லைன்னா இதை வந்து ஒரு ஹெட்டிங் மாதிரி நம்ம எழுதிக்கலாம். ஸோ ஏன்னா நம்ம இதை சால்வ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஹெட்டிங் மாதிரி எழுதிக்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இடப்பக்கம்ன்றது என்ன இருக்குது? A plus B plus C இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், பி ப்ளஸ் சியை மட்டும் இப்போ ஃபஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம், சரிங்களா? இதில் வந்து A plus bracket of B plus சின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே உள்ளதான் நம்ம சால்வ் பண்ணோம். அதனால் நான் ஃபஸ்ட்டு பிஇ சிஇ நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நான் பிசி ஆட் பண்ணுறேன். Two three four one nine two minus seven one minus one B. இதோட நான் சி ஆட் பண்ண போகிறேன். Eight three four one minus two three two four minus one. So addition பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொன்னேன்னா, இங்கே ஏ ஒன் ஒன்னா இங்கேயும் ஏ ஒன் ஒன்னோட ஆட் பண்ணணும். இங்கே என்னென்ன பொசிஷனில் என்னென்ன நம்பர் இருக்கோ இன்னொரு அணியிலையும் அதே பொசிஷனில் இருக்க நம்பரோட தான் நம்ம ஆட் பண்ணணும், சரியா? ஸோ இப்போ இங்கே டூன்னு இருக்குது, இங்கே எயிட்டுன்னு இருக்குது, ஆட் பண்ணனா வரும் டென். இங்கே த்ரீ, இங்கேயும் three, six four four eight. இங்கே ஒன் இருக்குது, இங்கே ஒன் இருக்குது, டூ. இங்கே நைன் இருக்குது, இங்கே மைனஸ் டூன்னு இருக்குது, ஆட் பண்ணனா வரும் ப்ளஸ் செவன் வரும். இங்கே டூ, இங்கே வந்து த்ரீ, ஆட் பண்ணால் ஃபைவ், மைனஸ் செவன் டூ என்ன வரும்? ஃபைவ் மைனஸ் ஃபைவ்னு வரும். பெரிய எண்ணோட சைன் என்னவோ அதுதான் வந்து ஆன்சர்லேயும் வரும். அடுத்து ஒன் ப்ளஸ் ஃபோர் என்ன வரும்ப்பா? Five minus one minus one minus two. So addition பொறுத்த வரைக்கும் சைன் வந்து இன்னும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதுக்கு ஒரு வீடியோ தனியாகவே நான் போட்டிருக்கேன். மேக்ஸ் பேசிக்கில் இந்த சைன் பற்றின விஷயங்கள் எல்லாமே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இந்த இன்னும் சைன் தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஸோ இப்போ நான் பியும் சியும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் அதுக்கடுத்து என்ன பண்ணோம், பிசி ஆட் பண்ணிட்டு அதை வந்து ஆட் பண்ண அந்த அணியை வந்து நான் ஏன்ற அணியோட ஆட் பண்ணணும், புரியுதா? ஓகே, ஸோ அப்போ நான் இப்போ வந்து A plus B plus C add பண்ண போகிறேன். A plus B plus C.
ஸோ நான் இங்கே ஏன்ற அணி சம்மில் கொடுத்துருக்காங்களா, அதை நான் இந்த இடத்துல போட போகிறேன். Four three one two three minus eight one zero minus four. ஓகேவா? ஸோ அப்போது பி ப்ளஸ் சி இருக்கு இல்லையா, நான் இப்போ ஃபைண்ட் பண்ண வேல்யூ அதை இந்த இடத்துல போடுறேன். இந்த இடத்துல இருக்க பி ப்ளஸ் சி ப்ராக்கெட்குள்ளே இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக நான் இதை அப்படியே போடுறேன். Ten six eight two seven five minus five plus five minus two. ஓகேவே? ஸோ அந்தந்த இடத்துல போட்டோன்னா இப்போ நான் என்ன பண்ணணும், ஆட் பண்ணணும். ஃபோர் டென் என்னது வரும், fourteen. Three six nine one eight என்ன வரும், நைன். டூ டூ ஃபோர் த்ரீயும் செவனும் ten minus eight five minus three one minus five minus four zero five add பண்ணால் five minus four minus two minus six. ஓகேவா? இதுக்கு நேம் கொடுத்துக்கலாம் ஒன்றுன்னு. ஸோ இப்போ நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிறத பார்த்துட்டோம். அதுக்கடுத்து ரைட் ஹேண்ட் சைடு உள்ளதை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். அடுத்து வலப்பக்கம். வலப்பக்கம் என்ன இருக்குது, A plus B plus C. சரியா? இந்த முன்னாடி என்ன பண்ணோம், பி வந்து பி ப்ளஸ் சி ஆட் பண்ணிட்டு ஆட் பண்ணும்போது நமக்கு ஒரு அணி புதுசாக கிடைக்கும்ல, அதை வந்து நம்ம ஏ ஏன்ற அணியோட ஆட் பண்ணோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஏயும் பியையும் ஆட் பண்ணிட்டு வரக்கூடிய அந்த ஆன்சரை நம்ம சீன்ற அணியோட நம்ம ஆட் பண்ண போகிறோம். சரியா? அப்போ நான் ஃபஸ்ட்டு இதில் நான் என்ன ஃபஸ்ட்டு ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏயும் பியையும் தான் ஆட் பண்ணணும். ஸோ அப்போ நான் first A plus B find பண்ணுறேன். சரிங்களா? Four three one two three minus eight one zero minus four. So இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு சம்மில் கொடுத்துருக்கு ஏன்ற அணி எடுத்திருக்கேன், அதோட சம்மில் கொடுத்துருக்க பீன்ற அந்த அணியை வந்து எழுத போகிறேன். ஓகே, ஸோ இப்போ ஏயும் பியும் ஆட் பண்ணணும். ரெண்டு அணிலையும் சேம் பொசிஷனில் இருக்க நம்பரை வந்து ஆட் பண்ணணும். ஃபோர் டூ ஆட் பண்ணால் சிக்ஸ், த்ரீ த்ரீ ஆட் பண்ணா வரும் சிக்ஸ், ஒன்றும் ஃபோரும் ஆட் பண்ணால் ஃபைவ், டூவும் ஒன்றும் ஆட் பண்ணால் த்ரீ, த்ரீ நைன் ஆட் பண்ணால் twelve and minus eight plus twelve add பண்ணா வரும் minus six, one minus seven add பண்ணால் minus six, zero one add பண்ணால் one, minus four minus one ரெண்டுமே மைனஸ், ஸோ மைனஸ் ஃபைவ். ஓகேவா? நம்ம இப்போ என்ன பண்ணியிருக்கோம், ஜஸ்ட் ஏ ப்ளஸ் பி ரெண்டு இதை தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், ஏயையும் பியையும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கடுத்து நம்ம A plus B plus C find பண்ண போகிறோம். ஓகே, இப்போ ஏ ப்ளஸ் பி இருக்கு இல்லையா, அதை நம்ம ஃபைண்ட் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. ஸோ அந்த அணியை தான் நம்ம இந்த இடத்துல போடுறோம். So six six five three twelve minus six minus six one minus five. So இதோட சம்மில் கொடுத்துருக்க C eight three four one minus two three two four minus one.
ஓகே, இப்போ இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணால் கிடைக்கும் சிக்ஸ், இங்கே எயிட் இருக்குது, என்ன வரும்? ஃபோர்டீன். அதுக்கடுத்து six three nine five four nine three one four twelve minus two, so டென்னு வரும். Minus six three minus three minus six டூன்னு இருக்குது, மைனஸ் ஃபோருன்னு கிடைக்கும். ஒன் ஃபோர் ஃபைவ்னு கிடைக்கும். Minus five minus one minus சிக்ஸ்ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம டூன்னு நேம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒன்றுன்னு கண்டுபிடிச்சாலும் அதை இதையும் நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ள பார்த்தோம் இல்லையா? ஸோ அது இது இது வந்து ரைட் ஹேண்ட் சைடு உள்ள பார்த்தது. ஸோ இப்போ இந்த இதுங்க நம்ம ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம்ல நேம், அதையும் டூன்னு கொடுத்துருக்க நேம் ரெண்டையும் வந்து செக் பண்ணுங்க பாருங்கள். Fourteen nine nine four ten minus three minus four five minus six ஈக்குவலாக இருக்கா? ஸோ அப்போ நம்ம என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இடப்பக்கம் ஈக்குவல் டு வலப்பக்கம்னு எழுதணும். அப்படி இல்லைன்னா ஒன் ஈக்குவல் டு டூ இந்த மாதிரி, சரிங்களா? இந்த மாதிரி எழுதிக்கிட்டு டூ அவங்க கொடுத்துருக்காங்கல்ல, எதை வந்து சரிபார்க்கன்னு கொடுத்துருக்காங்களோ அதை எழுதி என்பது சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு நம்ம வந்து எழுதிடணும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து செகண்ட் சம் சால்வ் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் நம்ம பார்த்த சம் புரிஞ்சது உங்களுக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.